Welcome to Mettur Agaram TNPSC பயிற்சி மையம். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகேங்களா, அதாவது டெட்டுக்கு உண்டான பேப்பர் 1 பேப்பர் 2 ஓகேங்களா, வினா வங்கி அதாவது கொஷின் பேங்கு ரெடி ஆகிடுச்சு. ஓகேங்களா? அதை நீங்கள் பிடிஎஃபாக எப்படி வாங்கிக்கலாம், ஓகேங்களா, அதை வாங்கி எப்படி படித்து பேப்பர் 1 பேப்பர் 2 டெட்டில் ஓகேங்களா பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற வழிமுறைகளை தான் நம்ம இன்றைக்கி வீடியோவை பார்ப்போம். ஓகேங்களா? வாங்க வீடியோவுக்கு போவோம். ஓகேங்களா? பாருங்கள். ஓகேங்களா? இப்போ நாம் ஓகேவா டெட்டுக்கு மட்டும் இல்லை, ஓகேங்களா, டெட்டுக்கு மட்டும் இல்லை, ஓகேங்களா, எஸ்ஜிடி பேப்பர் ஓகேங்களா, இதுவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? டெட்டுக்கு பேப்பர் 1 பேப்பர் 2 ஓகேங்களா, பேப்பர் 1 பேப்பர் 2 பேப்பர் 2 ஓகேங்களா, இதுக்கும் பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? இது இல்லாத எஸ்எஸ்சி ஓகேங்களா, TNPSC group 4 group 2 group 1 ஓகேங்களா, போலீஸு பேங்கிங்கு ரயில்வே எக்ஸாமு எல்லாத்துக்குமே இந்த வினா வங்கி நம்ம பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? அப்போ எனக்கு டெட்டுக்கு தமிழ் மட்டும்தான் வேணும், சோசியல் சயின்ஸ் மட்டும்தான் வேணும், மற்றது எல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஓகேவா? எல்லாத்தையும் உங்களுக்கு அப்படியே மெர்ச்சி பண்ணி ஓகேங்களா ஒரு புக்காக உங்களுக்கு கொடுத்துட போகிறோம். ஓகேங்களா? 1000த்துக்கு மேலே வரும். கொஷின் பேப்பர் பார்த்தீங்கன்னா 10,000 20,000 கொஷின் பேப்பரு ஓகேங்களா உங்களுக்கு கையில் கிடச்சிரும். ஓகேங்களா? இதை நீங்கள் படிச்சின்னா கண்டிப்பாக ஓகேங்களா எல்லா பரீட்சையும் பாஸ் பண்ணுறதுக்கான ஓகேங்களா வழிமுறைகள் தான் இந்த நம்ம வீடியோ. ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் ஓகேங்களா பாருங்கள், TNPSC எழுதிக்கலாம், ஸ்டாஃப் செலெக்ஷன் எழுதிக்கலாம். அப்போ கொஷினுடைய அமைப்பை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. கொஷினுடைய அமைப்பு ஓகேங்களா பாருங்கள், தமிழ் புக்கில் 6வது புக்கில் இருக்கக்கூடிய ஓகேங்களா வினா வங்கி ஓகேங்களா, தமிழ் வணக்கம் தற்கால டேஸ் மரபாக ஆகிறது. ஓகேங்களா? அதுக்கு 4 ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசனுடைய கவிதைகளில் தவறானது, அதுக்கு 4 ஆன்சர். பாரதிதாசனுடைய இயற்பெயர் ஓகேங்களா, அதுக்கு 4 ஆன்சர். நீங்கள் பரீட்சை எப்படி எழுதுறீங்களோ அதே மாதிரி வினா வங்கி இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வினா வங்கி இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, அதாவது இயல் வாரியாக ஓகேங்களா ஒவ்வொரு இதுலேருந்தையும் கொஷின் எடுத்திருக்கு. அதாவது Tamil, social science, history, geography, polity, maths, science எல்லாமே உங்களுக்கு இயல் வாரியாக வரிசை வரிசையாக எடுத்திருக்கு. ஓகேங்களா? நீங்கள் புக்கில் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கவே வேண்டாம். இந்த கொஷினை நீங்கள் மனப்பாடம் பண்ணீங்களாவே ஓகேங்களா எல்லா பரீட்சையும் பாஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கொஷினுடைய அமைப்பு எப்படி இருக்குது ஓகேங்களா, கொஷின் அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒவ்வொரு கொஷினும் ஆழி பெருக்கு என்பதன் பொருள் என்ன ஓகேங்களா, 4 ஆன்சரு. பெருஞ்சித்தனார் எந்த சிறப்பு பெயரில் அழைக்கப்படுகிறார், அவருடைய பெயர் அடைமொழி. ஓகேங்களா? தகவல் தொடர்பு முன்னேற்றத்தில் டேஷ் சுருங்கிவிட்டது. அதை பார்த்தீங்கன்னா பாவற்காய் பாகற்காய் என்பதை பிரித்து எழுதுக. ஓகேங்களா? புக்கில் இருக்கிறத வரி வரியாக எடுத்திருக்கு. ஓகேங்களா? இதை நம்ம எவ்வளோ எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு நம்ம வீடியோவை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ தமிழில் நம்மளை TET paper 1 paper 2க்கு எவ்வளோ கொஷின் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 கொஷின் கொடுப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 2 இங்கிலீஷ். ஓகேங்களா? இங்கிலீஷ்லேயும் அதே மாதிரி கொஷினு ஆன்சர். ஓகேங்களா? கொஷினு இருக்கும், பின்னாடி லாஸ்ட்டில் ஆன்சர் இருக்கும். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன், அப்படியே வீடியோவை பாருங்கள். இதுலேயும் எத்தனை கொஷின் கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, நமக்கு டெட்டில் எவ்வளோ கொஷின் கொடுத்துருப்பாங்க? 30 கொஷின். ஓகேங்களா? அப்போ இங்கிலீஷ்லேயும் 30 கொஷின். அப்போ தமிழில் 30, இங்கிலீஷில் 30. ஓகேங்களா? அப்போ 60 கொஷின் முடிஞ்சதுங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மேக்ஸு. ஓகேங்களா? மேக்ஸு பார்த்தீங்கன்னா தமிழில் ஒரு கொஷின்னு, அதுக்கு ஓகேங்களா இங்கிலீஷில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு கொஷின். ஓகேங்களா? அப்போ ஒரு சில பேர் தமிழ் மீடியம் படிச்சிருப்பாங்க, எனக்கு தமிழ் மட்டும்தான் வேணும்பாங்க. ஓகேங்களா? ஆனால் ஒரு சில பேர் எனக்கு இங்கிலீஷ் மீடியம் வேணும் அப்படிங்கிறாங்க. அதனால் ரெண்டுமே சேர்ந்து போட்டிருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு தமிழ் கொஷின்னு, அடுத்தது இங்கிலீஷ் கொஷின். ஓகேங்களா? இதில் மேக்ஸில் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 கொஷின் இருக்கும். ஓகேங்களா? அப்போ 30 ஏற்கனவே 3 30, இந்த 30ஓட ஓகேங்களா 60 90 கொஷின் வந்துடும். எதோட? மேக்ஸோட நமக்கு 90 கொஷின் வந்துடும். பாருங்கள், மேக்ஸு 89, 90 கொஷினோட முடிஞ்சுது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா சயின்ஸ். ஓகேங்களா? சயின்ஸ்லேயும் அதே மாதிரி 30 கொஷின். எது? ஓகேங்களா? நம்ம டெட்டில் எப்படி கேட்குறாங்களா அதே மாதிரி 30 கொஷின். பாருங்கள், இதுலேயும் ஒரு இங்கிலீஷ் கொஷினு, ஒரு தமிழ் கொஷின். ஓகேங்களா? அப்போ இங்கிலீஷ் மீடியம் படித்தவனும் யூஸ் பண்ணிக்கலாம், தமிழ் மீடியம் படித்தவனும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ இதில் ஒரு 30 கொஷின் போட்டால் நமக்கு எத்தனை வரும்? ஓகேங்களா? 190 கொஷின் வந்துடும். எத்தனை கொஷின் வந்துடும்? 190 கொஷின் வந்துடும். 190ங்கிற 120 கொஷின் வந்துடும். 120 கொஷின் வந்துடும். பாருங்கள், 120 கொஷினோட நமக்கு சயின்ஸு முடிஞ்சிடும். 120 கொஷினோட நமக்கு சயின்ஸ் முடிஞ்சிடும். ஓகேங்களா? 120 சயின்ஸ் முடிஞ்சது. அடுத்து பாருங்கள் சோசியல் சயின்ஸ். ஓகேங்களா? சோசியல் சயின்ஸ்லேயும் அதே மாதிரி 30 கொஷின். ஓகேங்களா? அப்போ 30 கொஷின்னா 120 30 ஓகேங்களா 150 கொஷின். அப்போ 150 கொஷின் தான் நமக்கு டெட்டில் ஓகேங்களா கொஷினாக கேட்க போகிறோம். நமக்கு இதில் பார்த்தீங்கன்னா ஓகேங்களா நமக்கு சைக்காலஜியும் என்விரான்மெண்டல் சயின்ஸ் மட்டும் நம்மளை ஓகேங்களா TNPSC எடுத்ததுனால இதில் நமக்கு நாலேஜ் கிடையாது. ஓகேங்களா? இல்லை அப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஓகேங்களா சைக்காலஜி, அதாவது குழந்தை வளர்ப்பு பற்றி இந்த மெட்டீரியல், அதாவது கொஷின் வினா வங்கி வாங்குறவங்களுக்கு உங்களுக்கு அதனுடைய குழந்தை வளர்ப்பினுடைய மெட்டீரியலை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஃப்ரீயாக போடப்படும். அதாவது இந்த கொஷின் பேங்க் வாங்குறவங்களுக்கு மட்டும் இந்த குழந்தை வளர்ப்பு ஓகேங்களா சைல்டு டெவலப்மெண்ட்டை பற்றி புக்காக உங்களுக்கு பிடிஎஃபாக ஃப்ரீயாக இலவசமாக கொடுக்கப்படும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள் சமூக அறிவியல். ஓகேங்களா? சமூக அறிவியல் பாருங்கள், வரலாறு என்ற சொல் கிரேக்க மொழி சொல்லான டேஸில் இருந்து பெறப்பட்டது. ஓகேங்களா?
ஹிஸ்டேரியாவிலிருந்து பெறப்பட்டது. பாருங்கள், அதுக்கு தகுந்தது இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட். ஓகேங்களா? ஒரு தமிழ் கொஷின், ஒரு இங்கிலீஷ் கொஷின். அப்போ இதுலேயும் 30 கொஷின் எடுத்திருக்கேன். இந்த 30 கொஷினும் டோட்டல் பார்த்தீங்கன்னா 150 கொஷின் வந்துடும். ஓகேங்களா? எத்தனை கொஷின் வந்துடும்? 150 கொஷின் வந்துடும். ஓகேங்களா? பாருங்கள், 135, 139, 140, ஓகேங்களா? 141, 42, ஓகேங்களா? 46, 47, 48, 149. ஓகேங்களா? இதுதான் 149, 50 கொஸ்டின் வரைக்கும் நமக்கு முடிஞ்சுது. இந்த 50 கொஸ்டின் 150 கொஸ்டினுக்கும் அடுத்தது ஆன்சர். ஓகேங்களா? 150 கொஸ்டினுக்கும் அடுத்தது ஆன்சர். ஆன்சர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகேங்களா? பாருங்கள். ஓகேங்களா? டெஸ்ட் நம்பர் 1. ஓகேங்களா? அதுக்குண்டான ஆன்சர். ஓகேங்களா? 1க்கு பி, 2க்கு டி, 3க்கு ஏ, 4க்கு சி ஆன்சர் இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு 100 கொஷின் இருக்கும். அப்புறம் இந்தாண்ட மறுபடியும் அடுத்தது, ஓகேங்களா, 101லேருந்து கண்டினியூவாக, ஓகேங்களா, 150 வரைக்கும். ஓகேங்களா? அதற்கு உண்டான ஆன்சரு இங்கே இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம பேப்பர் 1ல் எவ்வளோ மார்க்கு, பேப்பர் 2ல் எவ்வளோ மார்க்குன்னு இங்கே பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், அது பார்த்தீங்கன்னா, ஓகேங்களா, டெட்டுக்கு உண்டான பேப்பர் 1. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா மொத்தம் 150 கொஷின் இருக்கும். எத்தனை கொஷின் இருக்கும்? 150 வினாத்தாள் இருக்கும். ஓகேங்களா? 150 கொஷின் இருக்கும். நம்ம பரீட்சை பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் எழுத போகிறோம். OMR சீட்டு வச்சு தான் எழுத போகிறோம். அப்போ பேப்பர் 1 கிளியர் பண்ணிட்டோம்னா நம்ம 1லேருந்து 5வது வரைக்கும் டீச்சருக்கான எலிஜிபிலிட்டி சான்றிதழ் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? பாருங்கள். ஓகேங்களா? சைல்டு டெவலப்மெண்ட்லேருந்து நமக்கு 30 கொஸ்டின். ஓகேங்களா? தமிழ் லாங்குவேஜ் பேப்பர்லேருந்து 30, இங்கிலீஷ் 2 பேப்பரில் 30, அடுத்து பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸு 30, என்வாயர்மெண்ட்டில் 30. ஓகேங்களா? இப்போ இதில் இருக்கிற எல்லா கொஸ்டினுமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஓகேங்களா? 1, 2, 3 இது மட்டும் வினா வங்கியாக ரெடி பண்ணிட்டோம். ஓகேங்களா? இது சைல்டு டெவலப்மெண்ட்டு உங்களுக்கு, ஓகேங்களா, பிடிஎஃபாக புக்காக நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். என்வாயர்மெண்டல் சயின்ஸு ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுவும் ரெடி ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு மெட்டீரியலாக கொடுத்துருவோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், அடுத்து பேப்பர் 2. அடுத்து பாருங்கள் பேப்பர் 2. ஓகேங்களா? சொல்லிட்டேன், சைல்டு டெவலப்மெண்ட்டு. ஓகேங்களா? குழந்தை வளர்ப்பை பற்றி உங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்துருவேன். ஓகேங்களா? அதாவது இலவசமாக இந்த மெட்டீரியல் வாங்குறவங்களுக்கு மட்டும்தான். தமிழ், ஓகேங்களா, 30 கொஸ்டின், இங்கிலீஷு 30. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ் இருக்குது, சயின்ஸ் இருக்குது, சோசியல் சயின்ஸ் இருக்குது. ஓகேங்களா? சோசியல் சயின்ஸில் நமக்கு 60 மார்க்கு. சோசியல் சயின்ஸ் நமக்கு வரலனா, ஓகேங்களா, மேத்தமெட்டிக்ஸும் சயின்ஸு டெக்னாலஜியும் நம்ம எடுத்துக்க போகிறோம். அதில் 60 மார்க். அப்போ மேக்ஸ் 30 கொடுப்பாங்க. ஓகேங்களா? சயின்ஸ் 30 கொடுப்பாங்க. அப்போ சோசியல் சயின்ஸ் 60னா இதில் ரெண்டு பாகமாக பிரித்து 60 இருப்பாங்க. இது எல்லாமே நம்மளுடைய வினா வங்கியில், ஓகேங்களா, எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? வினா வங்கியில், ஓகேங்களா, 1, 2, 3, 4 எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு நான் மெட்டீரியலாக கொடுத்துருவேன். ஓகேங்களா? இதில் நம்ம 150 மார்க்குக்கு கண்டிப்பாக நம்ம பார்த்தீங்கன்னா, ஓகேங்களா, 100 மார்க்குக்கு மேலே, ஓகேங்களா, 100 மார்க்குக்கு மேலே நம்ம வினா வங்கியிலேருந்து வாங்கிக்கொள்ளலாம்.
எப்படி சார் 100 மார்க் எடுக்கலாம் அப்படின்னா, நம்ம கொஷினில் பரிச்சு எழுதிட்டு வாங்க. ஓகேங்களா? 100 கொஷின்னு நம்ம வச்ச கொஷின் மேக்ஸிமம் நமக்கு எவ்வளோ தேவை? 82.5% இருந்தால் போதும். 82.5% இருந்தால் ஓகேங்களா? அதை பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசிக்கு 85, 82.5%. ஓசி கேட்டகரிக்கு தான் 90 மார்க்கு. ஓசி கேட்டகரிக்கு 90 மார்க்கு. ஓகேங்களா? எஸ்டியாக இருந்தால் நம்ம 60 மார்க் எடுத்திருந்தா டெட்டு கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்போ எந்த கேட்டகரியோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு மார்க் எடுத்தாவே ரிசல்ட் வந்துடும். ஓகேங்களா? கண்டிப்பாக இதில் நமக்கு 90 மார்க் இருந்தால் போதும் அப்படின்னா ஓகேங்களா, நம்ம இந்த கொஷினை வாங்கி படிச்சினாவே 90 மார்க் கண்டிப்பாக எடுத்துடலாம். 90க்கு மேலேயே எடுத்துடலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, சோசியல் சயின்ஸில் ஓகேங்களா 60க்கு கண்டிப்பாக நம்ம 50 மார்க்காவது எடுக்க முடியும். ஓகேங்களா? அப்போ 50 எடுத்துட்டீங்கன்னா ஓகேங்களா, இங்கிலீஷில் 30க்கு 15 எடுத்தீங்கன்னா 65, 50ம் 15ம் 65. ஓகேங்களா? இந்த தமிழில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஓகேங்களா, தமிழில் ஒரு 20 எடுத்தீங்கன்னா ஓகேங்களா 65 20 85. அப்போ நமக்கு பாஸ் எவ்வளவு? 85னா 82.5% தான். அப்போ நமக்கு 85 கொஷின்னு நம்ம வினா வங்கியிலேயே உங்களுக்கு கிடச்சிரும். ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா நிறையா வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறவங்க ஓகேங்களா, அதாவது பார்த்தீங்கன்னா புத்தகத்தை வச்சு படிக்க முடியாது. ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குறுகிய நேரம் இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா இன்னும் ஓகேங்களா நமக்கு நவம்பர் மாதம் பரீட்சை. ஓகேங்களா? இப்போ செப்டம்பர் ஒரு மாதம் தான் இருக்குது. அந்த ஒரு மாதத்தில் நம்ம பாஸ் பண்ணணும்னு நினச்சா ஓகேங்களா நம்ம வினா விடையை வாங்கி படிங்க, கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் நமக்கு எவ்வளோ சார் அமௌண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகேங்களா உங்களுக்கு அதாவது தமிழ் மட்டும் பார்த்தீங்கன்னா பக்கத்தை போட்டுட்டோம். தமிழ் நமக்கு 125 ரூபா கொடுத்தா உங்களுக்கு பிடிஎஃபாக 6லேருந்து 12 வரை பிடிஎஃபாக கிடச்சிரும். ஓகேங்களா? அப்போ தமிழ் நமக்கு பிடிஎஃபாக வேணும் அப்படின்னா பாருங்கள், பிடிஎஃபாக உங்களுக்கு ஒவ்வொரு மெட்டீரியலும் வேணும் அப்படின்னா ஓகேங்களா, தமிழ் மட்டும் வேணும் அப்படின்னா 125 ரூபாய் கொடுத்தீங்கன்னா போதுங்க. ஓகேங்களா? 6லேருந்து 12 வரை ஓகேங்களா உங்களுக்கு வினா வங்கியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும். வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருவோங்க. ஓகேங்களா? அப்போ பிடிஎஃபாக தமிழ் மட்டும் வேணும்னா 6லேருந்து 12 வரை 125. ஓகேங்களா? அப்போ இங்கிலீஷு மட்டும் எனக்கு போதும் அப்படிங்கிறவங்க ஓகேங்களா 125 கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் பிடிஎஃபாக கொடுத்துருவேன். சயின்ஸு 125, மேக்ஸு 125. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸு 125. ஓகேங்களா? மொத்தம் பாருங்கள் 1 2 3 4 5. ஓகேங்களா? 5 பார்த்தீங்கன்னா 500 625 வருது இல்லையா? 625 வருது. ஓகேங்களா? நமக்கு 500 ரூபா கொடுத்தீங்கன்னா பிடிஎஃப் உங்களுக்கு, ஓகேங்களா, வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருவேன். இது இல்லாத உங்களுக்கு, ஓகேங்களா, குழந்தை வளர்ப்பு, அதாவது சைல்டு டெவலப்மெண்ட் பற்றி மெட்டீரியல் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அனுப்பி விட்டுறப்படும். ஓகேங்களா? இதில் இருக்கிற கொஷினை தவிர, ஓகேங்களா, எக்ஸ்ட்ரா அனுப்பக்கூடியது எது அப்படின்னா, ஓகேங்களா, குழந்தை வளர்ப்பு மெட்டீரியல் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போடப்படும். அதாவது இந்த ஃபுல் இதுவும் வாங்கினால் மட்டும், ஃபுல் இதுவும் வாங்கினா மட்டும்தான் நமக்கு 500 ரூபாய். ஓகேங்களா? இந்த ஃபுல் மெட்டீரியல் வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் சைல்டு டெவலப்மெண்ட்டு, ஓகேங்களா, புக்கு பிடிஎஃபாக உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பப்படும். ஓகேங்களா? இதை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா, ஓகேங்களா, அதாவது என்னுடைய நம்பர் 97 89 51 92 66. ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா 87 97 97 89 51 92 66. ஓகேங்களா? இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு. ஓகேங்களா? இதுதான் என்னுடைய கூகுள் பே. ஓகேங்களா? ஃபோன்பே நம்பரும் இதே தான். ஓகேங்களா? ஃபோன்பே நம்பரும் இதே தான். இதில் நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி, ஓகேங்களா, பிடிஎஃப்க்கு உண்டான அமௌண்ட்டை செலுத்திய பிறகு அதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பி விட்ருங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெட்டீரியல் அனுப்பப்படும். ஓகேங்களா? அனுப்பிட்டு நீங்கள் படிச்சுட்டு வெற்றி அடைஞ்ச பிறகு, ஓகேங்களா, ஒரே ஒரு ஹாய் சார், டெட்டில் நான் பாஸ் பண்ணிட்டேன் நீங்கள் கொடுத்த மெட்டீரியலில் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்கும். ஓகேங்களா? நான் பார்த்தீங்கன்னா அதாவது பிடிஎஃபாக உங்களுக்கு புக்காக போட்டு நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். ஆனால் புக்குனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 1000 புக்கு போட சொல்கிறாங்க. 1000 புக்கு பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா வருது. எவ்வளோ வருது? 1.5 லட்ச ரூபா வருது. டெட்டு பார்த்தீங்கன்னா இப்போ 3 வருஷத்துக்கு ஒரு டைம் தான் இப்போ தான் கால்பர் வந்திருக்கு. நம்ம 1.5 லட்ச ரூபா போட்டு அந்த புக்கை போட்டு, ஓகேங்களா, விற்க முடியாத போயிடும் அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு பிடிஎஃபாக வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறதா முடிவு எடுத்திருக்கு. ஓகேங்களா? பிடிஎஃபாக வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறதா முடிவு எடுத்திருக்கு. ஓகேங்களா? நம்மளுடைய வீடியோ, ஓகேங்களா, எத்தனை நாள் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு எல்லாமே என்னுடைய வாழ்த்துக்கள். ஓகேங்களா? நீங்கள் இல்லைன்னா எனக்கு இவ்வளவு சப்ஸ்கிரைப் வந்திருக்காது. ஓகேங்களா? இவ்வளவு வாட்ஸ்அப் வந்திருக்காது. என்னுடைய சேனல் வெற்றிக்கு காரணமே, ஓகேங்களா, நீங்கள் தான். ஓகேங்களா? இந்த வெற்றிக்கு காரணமே நீங்கள் தான். ஓகேங்களா? இதனால் உங்களை வாழ்த்துக்கள் சொல்கிறேன். நன்றிங்க. ஓகேங்களா? இப்போ நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் கமாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர், அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் நடத்துகிறதே சரியில்லை, தப்பு தப்பாக படிக்கிறீங்க, ஆன்சர் தப்பு தப்பாக சொல்கிறீங்க அப்படின்னு நிறைய கமாண்ட் வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த கமாண்டுக்கு நான் எப்படி பதில் சொல்கிறதுனே தெரியல. நிறைய பேர்த்துக்கு செல் நம்பர் கொடுத்தேன். ஓகேங்களா? இந்த செல் நம்பரில் கூப்பிடுங்க, தவறுகள்லாம் நான் எப்படி ஆச்சுன்னு சொல்கிறேன் அப்படின்னா யாருமே கூப்பிடலைங்க. செல் நம்பரில் வாட்ஸ்அப்பில் அனுப்பி, ஓகேங்களா, இல்லை கமாண்டில் செல் நம்பரு கால் பண்ணுங்க, ஓகேங்களா, தவறானதுக்கான பதிலை நான் சொல்கிறேன் அப்படின்னா யாருமே கூப்பிடவே இல்லைங்க. ஓகேங்களா? தவறானதுக்கு காரணம் நான் சொல்லிடுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா, ஓகேங்களா, இந்த டிஜிட்டல் போர்டு மேலே இந்த லைட்டு எல்லாமே படுதுங்க. அந்த லைட்டு வெளிச்சம் அந்த எழுத்து மேலே போய் உட்காரதுனால தவறாக படிக்கிறேன்.
ஆன்சரும் அதே மாதிரி அந்த லைட் வெளிச்சத்தில் போன பிறகு ஒன்று ரெண்டு தான் தப்பாகுது, ஃபுல்லாலாம் தப்பாக போகிறதில்ல. ஓகேங்களா? நிறைய நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? எந்த வீடியோவிலாவது 200 300க்குன்னு கொஷின் கொடுத்துருக்காங்களா? இவ்வளவோ வீடியோவை டெட்டு, டிஆர்பி, போலீஸு, பேங்கிங்கு எல்லாமே ஓகேங்களா யூடியூப்பில் வீடியோவை பார்க்குறீங்க. ஓகேங்களா? எந்த யூடியூப் சேனலாவது ஓகேங்களா ஒரு 200 300 கொஷின் கொடுத்துருக்காங்களா? ஓகேங்களா? அதாவது நான் நீங்கள் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற வழிமுறை அந்த ஸ்டெப் எடுத்து தான் ஓகேங்களா நான் உங்களுக்கு இந்த இதை செஞ்சிட்ருக்கேன். எங்களுக்கு யூடியூப் சேனலே நான் இது நாள் வரைக்கும் எனக்கு நடத்தவே தெரியாது. இப்போ தான் நாங்கள் ஒரு 3 மாதமாகவே ஓகேங்களா டெட்டு நிறையா பேர் எங்களை வினா வங்கி கேட்டதுனால யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஓகேங்களா உங்களுக்கு யூடியூப் சேனலில் எப்படி படிக்கணும் அப்படிங்கிற வழிமுறைகள், கொஷின்லாம் எப்படி எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறது எல்லாமே நாங்கள் வீடியோவாக போட்டிருந்தோம். ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா யார் வீடியோ போட்டாலும் சரி கண்டிப்பாக தவறுகள் வரும், தவறு வராத ஆளே கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு 100 கொஷின் எடுங்க, அந்த 100 கொஷினை ஓகேங்களா டைப் அடித்து அதை பிடிஎஃபாக கொண்டு வந்து அதை டிஜிட்டல் போர்ட்லேயோ ஏதோ ஒரு இடத்துலையோ நீங்கள் எடுங்க. அந்த 100 கொஷினில் கண்டிப்பாக நீ 5 கொஷினோ 10 கொஷினோ தப்பு பண்ணுவ, படிக்கிறதுலையும் தப்பு பண்ணுவ, ஆன்சர் சொல்கிறதுலையும் தப்பு பண்ணுவ. ஓகேங்களா? தப்பு செய்யாத மனுஷனே இந்தியாவில் யாரும் கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் இப்போ என்னுடைய நான் வாசிக்கிறது உங்களுக்கு சரியாக தெரியாது, ஒரு சில பேர்த்துக்கு தெரியும். ஓகேங்களா? அப்போ ஒவ்வொருத்தருக்கும் அவனுடைய பேசுகின்ற வார்த்தைகள் சரியாக தெரியாது. இப்போ நம்ம சென்னைக்கு போனோம்னா வளகொலான்னு பேசுகிறான், வளவளன்னு கொலகொலான்னு பேசுகிறான், அவனுடைய வார்த்தையை நம்ம புரியறதுக்கு கஷ்டம். ஓகேங்களா? அதுக்காக தான் உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுக்குறேன். என்னுடைய வார்த்தை உங்களுக்கு புரியல, வாசிக்கிறதுக்கு சரியில்லை அப்படிங்கிறதான் உங்களுக்கு பிடிஎஃபாக வினா வங்கியாக ரெடி பண்ணியாச்சு, உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்றேன். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகேங்களா நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துக்கங்க, கெட்ட விஷயத்தை ஓரம் கட்டிடுங்க. இப்போ நீ சினிமாவுக்கு போகிற, ஓகேங்களா, சினிமாவில் பார்க்கல, திருடுறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க, கொலை பண்ணுறாங்க, கெடுக்கிறாங்க, அதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம்? நீங்கள் செய்கிறது கிடையாது. அதான் நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிறீங்க. அதே மாதிரி தான் இதுவும். ஓகேங்களா? தவறுகள் செய்யறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அந்த தவறுகளை நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துக்கோ, கெட்ட விஷயத்தை நீ ஓரம் கட்டிட்டு. தப்பாக ஆன்சர் சொல்லிட்டானா அது நீ புத்தகத்தில் எந்த இடத்துல பார்த்துருக்குன்னு ரைட்டானதை மட்டும் செக் பண்ணிக்கோ. ஏங்க அத்தனை பெரிய போட்டித் தேர்வு நிறையா நடத்துகிறாங்க, அவங்க சரியாக ஆன்சர் விடுறாங்களா? சரியாக ஆன்சர் விடுறதே இல்லையே. இப்போ நீங்கள் TNPSC எடுத்துக்கோ. ஓகேங்களா? இப்போ குரூப் 4ல் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஓகேங்களா நவசக்தி எழுதிய நூல், அதாவது நவசக்தி யார் எழுதுனாங்கன்னா திருவிக்கா. திருவிக்கா எழுதிய நூல் தான் நவசக்தி. ஆனால் நவசக்தி அப்படிங்கிற நூலை எழுதியவர் யாருன்னா வஉசு ஐயர்னு ஆன்சர் கொடுக்குறான். ஓகேங்களா? அதாவது TNPSC அப்படிங்கிறது பெரிய ஒரு போட்டித் தேர்வுக்கான நிர்வாகம். ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தப்பு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 10 20 கொஷின் தப்பு தப்பாக விடுறான். ஓகேங்களா? அப்படியே மட்டும் நிர்வாகம் இவ்வளோ பெருசு இத்தனை வருஷமாக நடத்துகிறாங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு இதுக்குமே லைன் செட்டர் வச்சுருக்கிறாங்க கொஷினை ப்ரிப்பேர் பண்ணி தரத்துக்கு. ஓகேங்களா? இப்போ தமிழா 100 பேர் வச்சுருக்கிறாங்க கொஷின் எடுத்து கொடுக்கறதுக்கு, ஹிஸ்ட்ரியா 100 பேர், மேக்ஸா 100 பேர், அதை 50 பேர் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிவிட்டு புக்கை ப்ரெஸ்ஸில் போட்டுட்டு உங்களுக்கு ஆன்சர் விட்றாங்க. அதில் பாதி தப்பாக வருது. ஓகேங்களா? அப்படியாப்பட்ட நிர்வாகம் நடத்திட்டு இருக்கிறதையே தவறான ஆன்சர் கொடுக்குறான்.
ஓகேங்களா? தப்பு தப்பாக படிக்கிறான். ஆனால் நாம் ஒரு சின்னதாக, ஓகேங்களா, தப்பு பண்ணால் கமாண்டு உனக்கு படிக்க தெரியல, உனக்கு எழுத தெரியல அப்படின்னு அசிங்க அசிங்கமாக கமாண்ட் போடுறாங்க. அதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? முடிஞ்சால் வீடியோ பாரு, நல்லதை மட்டும் எடுத்துக்கோ, கெட்டதை விட்டுரு. நல்லதா ஆன்சர் நல்லா இருக்கா, நல்லதை எடுத்துக்கோ. சரி, எனக்கு படிக்க வாசிக்க தெரியலையா, பிடிஎஃபாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அதை வாங்கி நீ படிச்சுக்கோ. பிடிஎஃபாக வாங்கி அதை வாங்கி படிச்சுக்கோ. ஓகேங்களா? நான் பார்த்தீங்கன்னா இந்த Mettur Agaram TNPSCயை 13 வருட காலமாக நடத்திட்டு இருக்கேன். ஓகேங்களா? 348 பேத்துக்கு அரசாங்க வேலை வாங்கி கொடுத்துருக்கேன். 348 பேத்துக்கு அரசாங்க வேலை வாங்கி கொடுத்துருக்கேன். நான் இந்த வீடியோ போட்டு, ஓகேங்களா, உங்களுக்கு நாலேஜ் வளர்த்துன்னு, ஓகேங்களா, எனக்கு கொஞ்சம் ஆசை. அதாவது டெட்டில் நீங்கள் அழகாக கிளியர் பண்ணுறதுக்கான வழிமுறைகளை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தப்பாக இருந்தால் அதை ஓரம் கட்டிட்டு ரைட்டாக இருக்கிறத மட்டும் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ரைட்டாக இருக்கிறத மட்டும் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாமே பாருங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும். நான் ஏதாவது தவறுகளாக பேசியிருந்தா, ஓகேங்களா, சாரிங்க. ஓகேங்களா? நீங்கள் நம்மளோட வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். ஒன்று. ரெண்டாவது, இந்த பிடிஎஃப்பை வாங்கி படிங்க. ஓகேங்களா? என்ன சார், எனக்கு டெட்டு மட்டும்தான் படிப்பேன். ஓகேங்களா? டெட்டு பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு ஒரு டைம் வருது. ஓகேங்களா? இப்போ டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா குரூப் 4 10,000க்கு மேலே போஸ்டிங் வருது. இந்த மெட்டீரியல் TNPSC group 4, group 2, police, banking, railway exam, SSC, staff selection எல்லாத்துக்குமே இந்த கொஷினை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? எவ்வளவோ காசு செலவு பண்ணுறோம், எவ்வளவோ காசு செலவு பண்ணுறோம். இதை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா, எனக்கு தமிழ் மட்டும்தான் வேணும், சோசியல் சயின்ஸ் மட்டும்தான் வேணும், இப்போ நீங்கள் டெட் எழுதுறப்பா, ஓகேங்களா? அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா group 2, group 4, police, banking, railway exam வருது. அப்போ என்ன பண்ணுவ? அதுக்கு தனியாக இன்னொரு மெட்டீரியல் வாங்குவியா? ஓகேங்களா? இந்த மெட்டீரியல் வாங்கினா எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். கண்டிப்பாக வாங்க, படிங்க. ஓகேங்களா? வெற்றி பெறுங்க. ஓகேங்களா? அனைவரும் வெற்றி பெறுங்க. அதாவது TET paper 1, paper 2, ஓகேங்களா, வெற்றி பெறத்துக்கான agaram TNPSC சார்பாக அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.